அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அடுப்பு பக்கமே போகாமல் ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். இந்த ஸ்வீட்லாம் நம்ம எங்கே வாங்கியிருப்போம் அப்படின்னா பேக்கரியில் வாங்கியிருப்போம், ஸ்வீட் ஸ்டாலெலாம் வாங்கியிருப்போம். ஆனால் இது வீட்டிலே செய்ய போகிறோம். அஞ்சே நிமிஷத்தில் செய்ய போகிறோங்க. டக்குன்னு செஞ்சிடலாம், அடுப்பக்கமே போகாமல். செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அதுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க இது எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போது ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு பன்னீர் எடுத்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் செஞ்ச பன்னீர் கூட எடுத்துக்கலாம், இல்லை கடையில் வாங்கினது கூட எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். நல்லா துருவிட்டு அளந்து எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு அரை கப் அளவுக்கு பால் பவுட்ரு எடுத்திருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கப் பன்னீர்னால் அதில் பாதி அளவுக்கு நீங்கள் வந்து பால் பவுட்ரு சேர்க்கணும். இதுக்கப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன் ஃப்ளேவருக்காக. இதுக்கப்புறம் நம்ம சர்க்கரையை பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம், அதை நம்ம சேர்க்க போகிறோம். நம்ம வந்து பால் பவுட்ரும் சேர்த்துருக்கோம், அதுவும் நல்லா இனிப்பாக இருக்கும். அதனால் வந்து சர்க்கரையை கம்மியாக சேர்த்தாலே போதும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன், இதுக்கு மேலே நான் சேர்க்கலைங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து ரெடி ஆயிரும். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான், டேஸ்ட் சூப்பராக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். இதுக்கு எதுவுமே தேவையில்லை. கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சமாக பால் போடு, இல்லைன்னா கொஞ்சமாக பன்னீர் சேர்த்துக்கோங்க. நான் சொன்ன அளவுக்கு சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாகவே வந்துடும். இங்கே பாருங்கள், எல்லாம் சேர்ந்து வந்துருச்சு. இப்போது இதில் பாதியாக பிரிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பாதியாக பிரிச்சிடலாம். பிரிச்சிட்டோம் இல்லையா? இப்போ பாதி பிரிச்சிருக்கோம்ல, அதுலேருந்து பாதி பிரிச்சிடலாம். இப்போது ஒரு பங்கை மட்டும் வச்சுட்டு மிச்சம் இருக்க பங்கு எல்லாத்தையுமே நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இதை நம்ம கலர் சேர்க்க போகிறோம். இது தனியாக எடுத்து வச்சிடலாம். தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல, அதில் கலர் சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி எல்லோ ஃபுட் கலர் சேர்க்குறேன். உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட போகிறோம். கலர் வந்து எல்லா இடத்துலையும் இருக்க மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த கலர் சேர்க்குறதும் சேர்க்காமல் இருக்கிறதும் உங்கள் விருப்பம்தான். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது இதுலேருந்து கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டைகளை நம்ம உருட்டி வச்சுக்கலாம். ரொம்ப பெருசாலாம் வேண்டாம், இது நம்ம ஸ்டஃப் பண்ண போகிறோம். அதனால் சின்ன உருண்டைகளே போதும். இந்த அளவுக்கு போதுங்க. கரெக்டான ஷேப்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளை நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இப்படி எல்லாத்தையுமே உருண்டை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாத்தையும் உருண்டை பண்ணி வச்சுட்டேன். இப்போ நான் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல ஒயிட் கலரில், அதை வந்து ஒரு பெரிய உருண்டையை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நான் செய்கிற மாதிரி கையில் இந்த மாதிரி தட்டிக்கோங்க. கரெக்டான ஷேப் வரணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி தட்டியாச்சு. இப்போ நம்ம செஞ்ச எல்லோ கலர் உருண்டையை நடுவில் வச்சுட்டு இதை நம்ம கவர் பண்ண போகிறோம். பார்த்து கவனமாக பண்ணிக்கோங்க. இது ஃபுல்லாக கவர் ஆகணும்.
நான் ஃபுல்லாக கட் பண்ணாமே காமிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இங்கே பாருங்கள், கவர் பண்ணிட்டோம். இப்போது இதை உருண்டை பண்ணிடலாம். உருண்டை பண்ணிவிட்டு இந்த கையிலே நம்ம வந்து நம்ம சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் கொண்டு வந்துக்கலாம். இப்போ உருண்டை பண்ணிட்டோம். இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் கொண்டு வந்துக்க போகிறோம். என் கையாலே நீங்கள் தட்டில் வச்சு கூட பண்ணலாம். நான் கையில் செஞ்சு காமிச்சிருக்கேன். ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு வச்சிடலாம். செஞ்சு வச்சுட்டேங்க. இது மேலே நான் அன்றைக்கி சில்வர் பேப்பர் வந்து ஒட்டுறேன். இது வீடியோக்காக தான். இதில் நீங்கள் நட்ஸ் கூட ஒட்டுக்கலாம், இல்லை அப்படியே கூட விடலாம். இதுவே சூப்பராக தான் இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான ஸ்வீட் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேரும் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் ஆகும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நிறைய பேர் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.